அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம் சுக்கிர பகவானினுடைய பலம் நமக்கு அதிகரிப்பதற்கு நம்முடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவர்களில் யாரை நாம் கௌரவம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய கோபூஜைகள் செய்வது, நிறைய ஸ்ரீசுத்த பாராயணம் செய்வது, நிறைய மகாலட்சுமி பூஜைகள் செய்வது, இது அனைத்தையும் விட இப்போ நான் சொல்ல போகின்ற இவற்றை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் அப்படின்றது ஏற்படும். சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் ஏற்பட்டால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, பெரிய வீடு, பெரிய கார், பங்களா மாதிரி வீடு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டங்களில் எல்லாருமே நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதாவது ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க வேலையில். அதாவது வேலைக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நாம் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த துணியில் எந்த விதமான கரையும் எந்த விதமான தும்பு தூசுகளும் படக்கூடாது. வீட்டிலேருந்து ஏசி கார்லேயே போகணும், அங்கே போயிட்டு ஏசி கார்லேயே உட்காந்து வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வந்துடணும். இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கணும். இப்படியெல்லாம் ஒருவர் வாழ்க்கையை நடத்துகின்றார் அப்படின்னா அவருக்கு சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கிறது அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு வேலை வேணும். நல்ல ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபேன் மட்டும் இருக்கிறது போதறதில்ல, கூலர்ஸும் யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏசி தான் இருக்கணும். அதுவும் ஒரு ஏசி இருந்தால் பத்தாது, வீட்டில் எத்தனை அறைகள் இருக்கோ அத்தனை ஏசி இருக்கணும். இப்படியெல்லாம் எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே ஃப்ளைட்டில் தான் போகணும், சொந்த காரில் தான் போகணும் அப்படிலாம் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இல்லைன்னா டூ வீலராவது நமக்குன்னு சொந்தமாக இருக்கணும். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் இப்படி தான் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னா சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். நல்ல உடைகள் அணிவது, அதுலேயும் பிராண்டடான உடைகளை அணிவது, அதைத்தான் இப்போ எல்லாருமே விரும்புகிறாங்க. நல்ல ஃபேஸில் நல்ல க்ளோ இருக்கணும், அழகு இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ரொம்ப அழகாக ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய உடைகள் வாங்குறாங்க, நிறைய நகைகள் வாங்குறாங்க, நிறைய ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணுறாங்க, நிறைய வெளியூர்லாம் போகிறாங்க, ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியது மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரோடு நாம் சுக்கிர பகவானை முதல்ல ஆராதனை செய்யணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். வீட்டில் நாத்தனார், அதாவது நம்முடைய கணவர் இருப்பாங்க இல்லையா, அதாவது கணவருடைய அக்காவோ தங்கையோ, இவங்க வந்து நாத்தனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். நம்ம வீட்டில் ஏதாவது பண்டிகை நடக்குது அப்படின்னா முதல் அழைப்பு அவங்களுக்கு நாம் கொடுக்கணும். அதாவது எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் முன்காலத்தில் பார்த்திங்கன்னா பண்டிகைகள் வந்தாலே வந்து சொந்தக்காரங்களை வந்து கூப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு முறை வந்து முன்காலத்தில் இருந்தது. இதெல்லாம் வந்து அவர்களுக்கு தெரிந்திருந்தது. அதனால் வந்து அவங்க இந்த மாதிரி செஞ்சாங்க. ஏதாவது பண்டிகை அப்படின்னா நாம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும், எங்கள் வீட்டில் பண்டிகை வாங்க நீங்கள் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கேள்வி வரும், நாங்கள் எவ்வளவு தான் நல்லா பார்த்துட்டாலும் அவங்க வந்து எங்கள் பேச்சு கேட்க மாட்டாங்க, வரமாட்டாங்க, எங்களை ஏளனமாக பார்க்குறாங்க, இப்படிலாம் கேள்வி வரும். ஆனால் முடிந்த வரை நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வரணும். அப்படி இருக்கும்போது நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்கள வந்து கூப்பிடணும். அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுடைய மனசு கோணாத அளவுக்கு நாம் பார்த்துக்கணும். வந்த உடனே அவர்களுக்கு பிடித்ததை நம்ம செஞ்சு கொடுப்பதோ, அவர்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நாம் வாங்கி கொடுப்பதோ, அவங்க வீட்டுக்கு போகும்போது புடவை, ரவிக்கை இந்த மாதிரி வாங்கி தருவதோ, அல்லது ப்ளவுஸ் பீட்டு வந்து நாம் வாங்கி கொடுப்பதோ, வருடத்தில் 2 வாட்டியாச்சு நாம் வந்து அவர்களுக்கு புடவை வாங்கி கொடுக்கணும். அதாவது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் புடவை, ப்ளவுஸ் பிட்டு அவங்களுடைய வீட்டுக்காரையும் அழைத்து அவருக்கும் துணி வச்சு அவர்களுடைய மனசு கோணாத அளவு நடந்து கொண்டு அவர்களுக்கு விருந்து ஏற்பாடு செய்து நாம் வந்து செய்யும்போது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலை, ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ நமக்கு வேணும் அப்படின்னா நாம் அவர்களை கௌரவப்படுத்தித்தான் ஆக வேண்டும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாத்தனாரே இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்வது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கு வந்து ஒரு விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய அத்தை, அத்தை அப்படின்னா அதாவது உங்கள் வீட்டுக்கார் இருப்பார் இல்லையா, அவருடைய அத்தை, அவங்கள வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு அவர்களுக்கும் இதே மாதிரி நாம் செய்யணும். அதாவது நாத்தனார் இல்லாதவர்கள் இந்த மாதிரி, ஏன்னா அவர்களும் அந்த வீட்டில் பிறந்தவங்க தான். அதனால் வந்து அவங்கள கூப்பிட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து, அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய கணவருக்கும், எப்பொழுதும் சுமங்கலிகளாக இருக்கும் பட்சத்தில் நாம் வந்து கணவருக்கும் அதாவது துணிகள் வாங்கி கொடுத்து இருவரையும் அழைத்து இருவரையும் கௌரவப்படுத்துவது தான் ரொம்பவே சிறந்தது. அதனால் நாத்தனார் இல்லாத வீடுகளில் கணவருடைய அத்தை, அதாவது கணவருடைய அத்தை அப்படின்னு சொல்லும்போது கணவருடைய அப்பா இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அக்கா தங்கச்சிகள், குழப்பிக்கொள்ளாமல் பாருங்கள். அதனால் வந்து அவங்கள கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரியும் இல்லைங்க எங்களுக்கு, அப்போ நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, தாய், அடுத்து மனைவி, இவங்க 2 பேர். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிறந்த குழந்தைகள், இந்த மாதிரி கண்டிப்பாக எல்லாருக்குமே இருப்பாங்க. இப்போ நாத்தனார் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இருக்க மாட்டாங்க சிலருக்கு. ஆண் குழந்தைகள் மட்டும் பிறந்தாலோ அல்லது அத்தை அவங்களும் இல்லை அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தாய் அப்படின்றவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. எந்த தாய் அப்படின்ற ஒரு சந்தேகம் கேள்வி வரும். அதாவது என்னுடைய தாயா இல்லது என் கணவருடைய தாயா அப்படின்னு எந்த தாயாக இருந்தாலும் அவர்களை கௌரவப்படுத்துவது. கணவன் வந்து மனைவியினுடைய மனசு கோணாத அளவுக்கு நடந்து கொண்டு அந்த மனைவி சந்தோஷப்படுமாறு அவங்க வந்து வச்சுக்கணும். அல்லது வந்து தனக்கு பிறந்த பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகளை வந்து நல்லபடியாக பார்த்து கொண்டாலே சுக்கிர பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா தீபம் ஏற்றுவோம், பூஜை செய்வோம், இந்த மாதிரிலாம் செய்வோம். ஆனால் இது புதுசாக இருக்கே அப்படின்றது உங்களுக்கு சந்தேகம் வரும். நமக்கு வந்து சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா உறவுக்காரங்களில் யாரை நாம் கௌரவப்படுத்தினா அவர் வந்து சாந்தப்படுவார் அப்படின்றது தான் இதில் கான்செப்ட். இப்போ வந்து சனீஸ்வர பகவானினுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா, அதாவது கை கால்கள், அதாவது ஹேண்டிகேப்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களை வந்து கௌரவப்படுத்த வேண்டும், அனாதை ஆசிரமங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படின்லாம் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொன்றுத்துக்கு ஆதீனத்தில் இருக்கும். அப்படி இருக்கும்போது சுக்கிர பகவானினுடைய ஆதீனத்தில் இருப்பது இவங்க எல்லாரும். இவர்களை கௌரவப்படுத்தினாலே வீட்டில் வந்து அவ்வளவு செல்வம், வசதி வாய்ப்புகள், பெரிய வீடு, காரு, பங்களா இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. தாயை நல்லா கௌரவப்படுத்தினா சுக்கிர பகவான் மட்டும் இல்லாமல் சந்திர பகவானினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்னிலிருந்து இந்த வீடியோ பார்த்ததில் இருந்து இந்த மாதிரி இந்த உறவுக்காரங்களை நீங்கள் வந்து கௌரவப்படுத்தினா கண்டிப்பாக சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.